ஹாய், வணக்கம். ஆ ஒரு வீடியோ அந்த சேனல்ல போட்டிருந்தோம் எங்க பூனைக்குட்டி பத்தி. இப்போ மனிதர்களா இருந்தாலும் சரி, மிருகங்களா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ஏற்றத்தாழ்வுங்கிறது வந்து அப்பப்ப நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. எல்லா இதுலயுமே வந்து. நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் நல்ல நாளா இருந்திருக்கும். பக்கத்துல வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு ஒரு காலகட்டத்துல அவங்க ஓஹோ நல்லா இருப்பாங்க. நம்ம டவுன் ஆகி இருக்க வேண்டி வரும். இந்த மாதிரி நிறைய இது நடக்குது. ஒரு சில பேர்த்துக்கு அது கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். ஒரு சில பேர் வந்து அது ஆனாலுமே வந்து அது வெளி வெளிக்காட்டிக்காம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. என்னடா வெளிக்காட்டிக்காம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த நல்லா வாழ்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியா அந்த மாதிரி இருக்கும். சாதாரணமாவே அவங்களோட போறது வர்றது எல்லாமே ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அது வந்து நம்ம ஒரு தாழ் நம்ம வந்து ஒரு ஒரு இல்லாத சூழ்நிலையில இருக்கிறவங்க வந்து அதை பார்த்து மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் வரும் நம்மளுக்கு. நம்மளே அறியாம ஒரு ஏக்கம் வரும். பாரு அவங்களாம் நல்லா இருக்காங்க பாரு, நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அவங்க வீட்டுக்காரங்க கூட ஜாலியா போறாங்க, நமக்கெல்லாம் இல்லையா, அந்த குடுப்பனை இல்லையா அப்படின்னு ஒரு மனசுல ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அது எல்லாத்துக்குமே. அதே மாதிரி கொஞ்ச நாள் அவங்க வந்து அப்ப கெத்தா போலாம் வரலாம் இது பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு கடவுள் வந்து ஒரு சின்ன பிச்சை அள்ளி போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் நமக்கு கொஞ்சம் நல்ல மாதிரியா இருக்கும். ஆனா நல்லா ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா ஹாப்பினஸ் கிடைக்கும். அப்ப வந்து அவங்க வந்து பொறாமப்படுறாங்களோ இல்லையோ தெரியல, இவன் இவ்வளவு தூரம் முன்னேறி வந்துட்டானா, எப்படி நேத்து நான் நேத்து அவ்வளவு கஷ்டப்பட்டு கிடந்தான், நம்ம போனா வெறிச்சு வெறிச்சு பாத்துக்கிட்டு இருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு வர ஆளாயிடுச்சா, இவனை விட நம்ம வசதி காட்டணும் அப்படின்னு ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஓரளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கும். ஆனா இவங்களுக்கு ஏதோ ஒரு லக்கு லாட்டரி சீட்ல அடிச்ச மாதிரி ஒரு அடிச்சு இவங்களும் அவங்களோட ஈக்குவலா வந்துடுறாங்க. அப்ப அந்த சமயத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கடனை உடனே வாங்கி இன்னும் கொஞ்சம் இனோவா கார் வாங்கலாம், இல்ல ஆடி கார் வாங்கலாம், இந்த மாதிரி மைண்ட்ல போயிருது. அந்த போறப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்க சாதாரணமா தான் இருப்பாங்க, கஷ்டப்பட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் மேல வந்தனால சாதாரணமா தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இவங்கள விட நான் நம்ம ரிச்சா காட்டலாம் ரிச்சா காட்டலாம்னு பெரிய ஒரு பங்களா கட்டுற மாதிரி இது பண்ணுவாங்க. இல்ல அதெல்லாம் போய் அங்க இங்கெல்லாம் அகலக்கால் வச்சு கடைசியில வந்து சுக்கு நூறாகி முடி வரைக்கும் கூட அதை விட மாட்டாங்க. முடிஞ்சு நூலாகி சொங்கி போய் வந்து உட்காந்துருவாங்க. அப்போ அப்போ ஒரு பத்து ரூபாயோ இல்ல ஒரு சொ- தம் ஒரு சொம்பு தண்ணியோ பக்கத்து வீடு அவங்களுக்கு கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். அவங்களுக்கு கேட்டா அவங்க எப்பவும் போல நார்மலா தான் கொடுப்பாங்க. இப்படி போயிடுச்சு அப்படிலாம் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த பில்டப் விட்டு அஹ் இப்படித்தான் அவங்க அவங்க முன்னாடி நம்ம வந்து ஒரு பணக்காரனாட்ட காட்டிக்கணும், நம்மளும் நல்லா கெத்தா இருக்கணும் அந்த மாதிரி காட்டி என் வீணாவுல வீணாவுல அந்த கெத்தை காட்டியே சில பேரு அஹ் வாழ்க்கையை இழந்திருக்காங்க. வாழ்க்கையை வந்து ரொம்ப கடினமாக்கியிருக்காங்க. அதனால கடன் உடனாக்கி குழந்தைங்க வாழ்க்கையை சீரழிச்சு எப்படி எப்படி போயிருக்குது. இது என்னுடைய கொஞ்சம் அனுபவத்திலையும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நானும் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா நம் முடியாத நிலைமையில, நாங்க முடியாத நிலைமையில நிறைய பேர் பேசியிருக்காங்க. பேசும்போது நான் ஒண்ணும் பண்ண முடியாது. மனசுல ம மனசு உடைஞ்சு ரொம்ப ஒரு ஃபீலிங் வந்து ஒரு வேதனையில தான் உட்காந்துருப்பேன். ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி அவங்களுக்கு இருக்கிறது போறாங்க, நமக்கு அதை அந்த கொடுப்பனை இல்லை அப்படின்ட்டு நான் அமைதியா இருந்துக்குவேன். இதை பத்தி உங்க கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.